உங்களுக்கெல்லாம் தெரியும் நேற்று கொடுத்ததுனுடைய ப்ரெஸ் மீட்டினுடைய அப்டேட் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம் நேற்று வந்து உங்களுக்கெல்லாம் உங்களை செய்தியாளர்களை சேர்ந்துச்சு சவுக் சங்கர் சிறையில் தாக்கப்பட்டது குறித்து நம்ம ஒரு செய்தியாளர் சந்தித்து வச்சுருந்தோம் அதோட அப்டேட் நீங்கள் வந்து காலையிலேருந்து எல்லாரும் தனித்தனியாக கேட்டதுனால எல்லாத்தையும் ஒட்டுக்காக அவரை வச்சு இப்போ இப்போ இந்த அப்டேட் கொடுக்குறோம் நம்ம நேற்று வந்து நாம் வந்து ஜெயம்பூர் நீதிமன்றத்தில் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நாளில் சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில் தாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லி ஒரு மனு போட்டிருந்தோம் அந்த மனுவின் மீது வந்து அவர் வந்து கோவை மாவட்ட நீதிபதி அவர்களுடைய அறிவுறுத்தின் பேரில் மாவட்ட தமிழ்நாடு மாநில மாவட்ட சட்ட ஆணைகள் என்னது லீகல் ஐடு கொடுத்துருக்காங்க மாவட்ட லீகல் எய்டுக்கு வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு லீகல் எய்டுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க அதை பேஸ் பண்ணி லீகல் ஐடு சார்பாக சீனியர் கவுன்சிலில் டிஃப்ரெண்ட் சீனியர் கவுன்சில் ப்ளஸ் டூ மெம்பர்ஸ் இன்றைக்கி வந்து அலாங் வித் டூ டாக்டர்ஸ் ரெண்டு டாக்டர் கூட சீனியர் கவுன்சில் டூ மெம்பர்ஸ் ஆஃப் டிஎல்ஏ எல்லாம் வித் டூ டாக்டர்ஸ் வந்து இன்றைக்கி சவுக் சங்கரை மீட் பண்ணியிருந்தாங்க மீட் பண்ணி அவருடைய உடல்நிலை குறித்தும் அவருடைய ஸ்டேட்மெண்ட் குறித்தும் அவங்க வந்து வாக்குமூலம் பெற்றுருக்காங்க போய் முதல்ல சவுக் சங்கரை அவங்க பார்த்துருக்குறாங்க டாக்டரோட போய் பார்த்துருக்குறாங்க பார்த்துட்டு அவங்களோட ரிப்போர்ட்டை இன்றைக்கி வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிட்டாங்க அவருங்க அது அந்த அந்த ரிப்போர்ட் என்னங்கிறத நம்ம கைக்கு போய் தரல அது நாளைக்கு தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது ஏன்னா அங்கே என்ன இருக்கோ அதுதான் அதில் தர முடியும் இந்த மீன் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கூட போய் ரெண்டு டாக்டர் அவங்கள அசட்டைன் பண்ணியிருக்கிறாங்க இப்போது இன்னைக்கு சாயந்தரம் மீண்டும் நான் வந்து சவுக் சங்கரை வந்து சிறையில் சந்திச்சிருக்கேன் நேற்று என்ன நிலமையில் அவருக்கு இருந்தாரோ அதே நிலமையில தான் இன்றைக்கும் இருக்க இது வரைக்கும் அவருக்கான மருத்துவ உதவிகள் எதுவுமே வழங்கப்படலை நேற்று நம்மளோட முக்கிய கோரிக்கை அவர் கையை உடஞ்சிருக்குன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு கை வலி இருக்குது வீங்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அந்த கொப்பளங்கள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு அதுக்காக எக்ஸ்ரே எடுக்கணுங்கிறதெல்லாம் நம்ம பெட்டிஷனில் சொல்லியிருந்தோம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்க்கு இல்லை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் பிரைவேட் ஹாஸ்பாஸ்பாப்பிள் அனுப்பணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம் அது மாதிரி எந்த ட்ரீட்மெண்ட்டும் இன்றைக்கி நான் சாயந்திரம் அஞ்சு மணிக்கு சந்திக்கிற வரைக்கும் எடுக்கலை திருப்பியும் பெயின் கில்லர் டேப்லெட் கொடுத்துட்டு இருந்தாங்க இப்போ அதை வந்து ஃப்ளூயிடாக போடுறாங்க ஐவி ஐவியாக போடுறாங்க ஆக்சுவலி நேற்று வரைக்கும் டேப்லெட்ஸ் கொடுத்துட்ருந்தாங்க இன்றைக்கி வந்து ஆன்டிபயாட்டிக்கை ஃப்ளூயிடாக போட்டுட்ருக்காங்க இதுதான் இப்போதிக்கி அவருடைய சுச்சுவேஷன் நேற்று என்ன நிலைமையில் அவர் இருந்தாரோ அதே நிலமையில தான் இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இருக்கார் சட்ட உதவி மையம் வந்து அழைச்சிட்டு போய் இல்லை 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 சட்ட உதவி மையம் அவங்க வந்து கோர்ட் உத்தரவிட்டது என்னென்னா நாம் சொன்னது உண்மையாக பொய்யா உண்மையாகவே அவருக்கு அடிபட்டு இருக்கா அவருக்கு இன்ஜுரிஸ் இருக்கா அவர் கையில் ஏதாவது பழைய மருத்துவ அறிக்கைக்கும் புது மருத்துவ அறிக்கைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா இவங்க சொல்கிற பெட்டிஷனில் சொல்லியிருக்கிற மாதிரி அவருக்கு இன்ஜுரி இருக்கான்னு பார்க்குறக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க அவங்க பார்த்துருக்குறாங்க பார்த்ததில் சவுக் சங்கர் அவர்கள் தெளிவாக அந்த சீனியர் கவுன்சில் சண்முகவேல்னு ஒரு அட்வொகேட் தான் போயிருக்காரு ஒரு சீனியர் கவுன்சில் சீனியர் டிஃபென்ஸ் கவுன்சில சீஃபாக இருக்கார் அங்கே மாநில சட்ட உதவி மாவட்ட சட்ட உதவி மையத்தில் சீனியர் கவுன்சிலர் இருக்கார் சண்முகவேல் அவர் போய் பார்த்துருக்காரு அவர்கிட்ட கிட்ட நான் கேட்கும்போது அவர்கிட்ட வாக்குமூலம் சங்கர் சொல்லியிருக்காரு என்னை அடிச்சிருக்காங்க கை உடஞ்சிருக்கு எனக்கு கை வலிக்குது ஆல்ரெடி உடஞ்சி பிளேட் வச்சுருக்கிற கையில தான் அடிச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல ஃப்ராக்சர் இருக்குது இது வரைக்கும் எக்ஸசைஸ் எடுக்கல ஆனால் சவுக்கு சங்கரை ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய டாக்டர் அவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனில் அங்கே ஜெயிலுக்குள்ளேயே அவரை ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அந்த ட்ரீட்மெண்ட்லேயே ஃபர்தர் ஆக்ஷன் நீடட் அப்படின்னு எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சவுக்கு சங்கர் தெளிவாக சொல்லியிருக்காரு அதே அந்த மருத்துவ குறிப்பில் இருக்குது ஓகே இப்போ இது வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு இப்போ நாம் வந்து அடிபட்டுச்சு மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கு திருப்பியும் நம்ம அதுதான் தான் சொல்கிறோம் சவுக்கு சங்கர் செய்தது சரியா தவறா அப்படிங்கிறதுக்குள்ளேயே நம்ம போகல அது வந்து நீதிமன்றத்தில் முடிவு செய்யட்டும் நம்ம நேரத்தை தெளிவாக சொல்லிவிடும் எந்த ஒரு குற்றவாளியும் குற்றவா நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்பட்ட அவர் தண்டிக்கப்படத்தான் வேண்டும் இப்போ நம்மளுடைய குற்றச்சாட்டு அவரை சிறைக்கு சிறையிலை வைத்து தாக்கி இருக்கிறார்கள் அதற்கு வந்து மேற்கொண்டு எந்த விதமான மருத்துவத்தையும் செய்யவில்லை அப்படின்னு தான் நீதிமன்றத்த அனுகுணம் நீதிமன்றத்திலேருந்து இன்றைக்கி டிஎல்ஏவில் போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சிறைத்துறை வந்து இப்படி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்கங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது ஏன்னா சிறைத்துறைக்கு இன்றைக்கி இருந்து போனது டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்டிலேருந்து போயிருக்காங்க டாக்டர்ஸ் போய் அவங்கள பார்த்துருக்காங்க அவங்க இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க அந்த ரிப்போர்ட் வந்து மாநில அதாவது ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் லீகல் அட்வ எய்டுக்கு வந்து ஃபார்வேர்ட் ஆகிருக்கு இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதிகளும் அதை அனுப்பிச்சுருப்பாங்கன்னு நான் நம்புகிறோம் அப்படி இருக்கையில் எப்படி இப்படி எந்த விதமான தகவலும் தெரியாம வந்து சிறைத்துறை இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துச்சுன்னு தெரியல உங்களுக்கு நான் அதுக்கெல்லாம் வந்து ஏன் அவருக்கு கடிபட்டு இருக்குது ஒரு ஆவணம் காமிக்கிறேன் நான் ஆக்சுவலி கோயம்புத்தூர்ல அவர் ரிமாண்ட் பண்ணும் போது கொடுத்த கைது குறிப்பானை சனிக்கிழமை கோயம்புத்தூர்ல சவுக்கு சங்கரை கைது பண்ணும் போது கொடுத்த கைது குறிப்பானை நீதிபதி முன்னாடி அன்னைக்கு ரிமாண்ட் பண்ண நீதிபதி ஜெயமோன் முன்னாடி போலீஸ் வந்து சவுக்கு சங்கர் கொடுத்த கைது குறிப்பாங்க அதில் இதோட செகண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் கார்னரில் ரைட் கார்னரில் கைது செய்யப்பட்டவர் அப்படிங்கிற இடத்துல சவுக்கு சங்கர் தெளிவாக ரைட் ஹேண்டில் கையெழுத்து போட்டிருக்காரு நீங்கள் அதை ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம் கையெழுத்து போட்டிருக்காரு இதை வந்து ஜேஎம் ஒன்னில் இன்சார்ஜ் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி சனிக்கிழமை ரிமாண்ட் மனையில் சாயந்தரமாக அவர் கையில் கொடுத்தது அதை நான் பெற்றுக்கொண்டேன்னு அவர் கையெழுத்து போட்டிருக்காரு இன்னைக்கு தேனி வழக்கில் அவரை ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணுறாங்க சிறைத்துறையில் தேனியிலிருந்து இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் உதயகுமார்ங்கிறவர் வந்து சிறையில் சென்று தேனியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் அந்த கைது குறிப்பானை சவுக் சங்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி காலையில் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க அதில் நேரம் போடலாம் இங்கே போட்டுருக்கலாம் ம் இங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஏழு முப்பத்தஞ்சுக்கு டிஎல்ஏ அதிகாரிகள் போகிறதுக்கு முன்னாடியே காலை ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு தேனி இன்ஸ்பெக்டர் ஜெயிலில் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் போய் தேனி வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதாக கைது குறிப்பானை கொடுத்துருக்காங்க அதில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டவர் கையெழுத்துன்னு இருக்கிற இடத்துல லெஃப்ட் தம்ப் வச்சுருக்கார் கைராக தான் வச்சிருக்காரு லெஃப்ட் ஹேண்டோட கைராக வச்சுருக்கார் சனிக்கிழமை நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்ச சவுக் சங்கர்னால் சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் முன்னாடி கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா கையெழுத்து போடலாம் விட்டுருவாங்களா ஏன் வந்து ஹேண்ட் தம்பு வைக்கிறார் அப்போனா என்ன அர்த்தம் வலது கை செயல்பட முடியல அது அடிக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும் எக்ஸ்ரே எடுத்திருந்தால் கண்டிப்பாக அது வந்து ஃப்ராக்சர்னு நிருபுணமாகிருக்கும் அதனால் இப்போ வரைக்கும் நம்ம சாயந்தரம் சந்திக்கிற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கலை கை கரெக்டாக இருந்திருந்தா நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்சவரனால சிறைத்துறைக்குள்ளே எப்படி வந்து லெஃப்ட் ஹேண்டில் ரேக வைக்க முடியும் அப்போது சிறைக்குள்ளேயே அத்தனை போலீஸ் அதிகாரிகள் இருந்தும் அவரால் கையெழுத்து போட முடியலைன்னா கை வேலை செய்யலிருந்தான்னு அர்த்தம் ரைட் ஹேண்டு இதை விட என்ன ஆவணம் இந்த சிறைத்துறைக்கு தேவை